இப்பொழுது நம்ம கேட்க போறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்திலே பிரீதியாயிருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். Gospel according to Saint John, sixteenth chapter, verse seven says, நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து மேலறையிலே சொன்ன வார்த்தை, நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். சென்ற வாரத்திலே நாம் ஐந்து காரியங்களை நாம் பார்த்தோம். ஐந்து காரியங்களை எப்படி ஆவியானவர் நமக்கு பிரயோஜனம் உள்ளவராய் இருக்கிறார் என்று பார்த்தோம். அது சில காரியத்தை நம்ம பார்த்துவிட்டு ஆறாவது காரியத்திலிருந்து இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஆவியானவர் முதலாவது நாம் என்ன பார்த்தோம்? அவர் வல்லமையின் ஆவியானவர். அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நூத்தி இருபது பேர் மேலறையிலே காத்து கொண்டிருக்கும் பொழுது வல்லமையாய் இறங்கின ஆவியானவர், நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் ஒரு வல்லமையின் ஆவியானவர் என்று பார்த்தோம். இரண்டாவதாக அவர் பொக்கிஷமாய் நமக்குள்ளே இருக்கிறார் என்று பார்த்தோம். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே இந்த மண்பாண்டங்களாகிய நமக்குள்ளே அவர் இருக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம். He is a treasure within us. So first he was the power of God, the dunamis power of God. Second, he is a treasure within us. மூன்றாவதாக என்ன பார்த்தோம்னா, he is the win inner witness. நமக்குள்ளே இருந்து நம்முடைய ஆவியோடு கூட சேர்ந்து அவர் ஒரு சாட்சி கூறுகிறார். என்ன சாட்சி? நாம் அவருடைய பிள்ளைகள் என்று. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அதை பார்க்கிறோம். He testifies that we are the children of God. அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நான்காவது ஒரு முக்கியமான காரியத்தை நாம் பார்த்தோம். அது வந்து ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே இருக்கிறது. அவர் வாக்கு கடங்காத பெருமூச்சினாலே அவர் விண்ணப்பம் செய்கிறார். ஏனென்றால் நமக்கு என்ன ஜெபம் செய்யணும், என்ன விண்ணப்பம் செய்யணும் அவருக்கு தெரியாது, ஆனா அவருக்கு தெரியும். ஆகவே he intercedes on our behalf from within us. Amen. So that is the fourth uh, way it is so is so useful to us. நமக்கு பிரயோஜனமா இருக்கிறார். ஐந்தாவது காரியத்தை நம்ம பார்த்தோம். அவர் he is the seal upon us. அவர் தேவன் நம்ம மேல் போட்ட முத்திரை. அதை எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே அதை பார்த்தோம். இப்பொழுதும் நாம் ஆறாவது வசனத்துக்குள்ளே கடந்து செல்வதற்கு முன்பாக நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொன்னேன். I promised you, என்னுடைய சாட்சியை நான் பகிர்ந்து கொள்வேன் என்று. ஆகவே I want to go back more than forty years back. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மறக்க முடியாத நாள், ஜனவரி பதினெட்டாம் தேதி ராத்திரி பொழுது. அப்பொழுது எங்களுடைய பழக்கம், நான் சிஎம்சி வெள்ளூர்ல படித்து கொண்டிருந்தேன். அங்கு என்னுடைய மற்ற கிறிஸ்தவ நண்பர்களோடு ஒரு ஐந்தாறு பேரோடு நாங்கள் எப்பொழுதும் மேல் மாடியில போய் ஜெபிக்கிற ஒரு பழக்கம் உண்டு. அதான் சூப்பர் டாப் என்று சொல்லுவாங்க. அந்த நாலாவது மாடி கட்டடத்திலே உள்ள ஒரு சகோதரருடைய அறையிலே நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோம். அதற்கு முன்பாக சில நாட்களாகவே நான் என்னுடைய வா இருதயத்திலே ஒரு வாஞ்சை என்னவென்றால், நான் என்னை கர்த்தர் ஆவியானவர்னாலே நிரப்ப வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய வாஞ்சை. அப்பொழுது என்னுடைய எனக்கு சீனியர் ஒரு பிரதர் கூறினார், லூக்கா பதினோராம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலே இவ்வாறு கூறப்படுகிறது, தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்ற வசனத்தை he shared with me, Luke eleven thirteen. அதுல அழகா வரும், அஹ் கர்த்தர் ஒரு மகன் தன்னுடைய தகப்பன் கிட்ட ஆஹ் ஒரு அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பாரோ, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரோ, முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பாரோ? பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை தர உங்களுக்கு தெரிந்திருக்க போது பரமபிதா பரிசுத்த ஆவியானவரை தருவது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த வசனத்தை லூக்கா பதினொன்னு பதிமூணை நான் பிடித்து கொண்டு நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். அன்றைக்கு ஜெபித்து கொண்டிருக்க வேளையில கர்த்தர் என்னை அபிஷேகித்தார். பல மணி நேரங்கள் எனக்கு தெரியாத ஒரு அந்நிய பாஷையில நான் பேசினேன். இது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. என்னுடைய அங்கு வந்து என்னோடு கூட ஜெபிக்க வந்த சகோதரர்களும் என்னை அப்படியே பேச விட்டுட்டாங்கன்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் ஒரு சகோதரர் சொன்னார், நீங்க இப்ப கர்த்தர் உங்களை அபிஷேகித்தார், அது மட்டுமல்ல, இப்பொழுது நீங்க தேவனுடைய வார்த்தையை அதிகமாய் படித்து, you must go deep into the word of God. தாகமாய் நீங்க படிக்கும் பொழுது அவ்வார்த்தையின் மூலமாக உங்களுக்கு கிட்டே கர்த்தர் பேசுவார் என்று சொன்னார். ஹல்லேலூயா. எப்படியா இருக்கும் பொழுது இந்த காரியங்களிலே நான் இந்த நாற்பத்தி எண்பத்தி ரெண்டுன்னு பார்க்கும் பொழுது இப்பொழுது நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் ஓடிவிட்டது. ஆனா கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறது, அவருடைய ஆவியினார் மூலமாக எனக்குள்ளே கிரியை செய்வதை நான் ஒவ்வொரு நாளும் உணர்கிறேன். ஸோ இந்த ஐந்து காரியங்களை நாம் பார்த்தோம். ஆறாவது காரியம் என்னவென்றால், நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் எப்படி பிரயோஜனமா இருக்கிறார் என்றால், he is the victor. நமக்குள்ளே இருக்கிற ஜெய வீரராக, போர் வீரராக, வெற்றி வேந்தராக இருக்கிறார். He, he is within us, he is a warrior. அவருக்குடைய பேரு, ஒரு பேர் என்னவென்றால் அதோனாய் செபவோத். அப்பனா சேவ் சேனைகளின் கர்த்தர் என்ற ஒரு பேர் உண்டு. அந்த சேனைகளின் கர்த்தர் எங்க இருக்கிறார்? நமக்குள்ளே இருக்கிறார், ஆவியானவராய் இருக்கிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். Ephesians chapter six verse seventeen. We see that he, அவர் என்ன எப்படி இருக்கிறார்னா, ஆவியின் பட்டயமாகிய தேவனுடைய வசனத்தை கொண்டு அவர் நமக்கு வெற்றியை கொடுக்கிறார். ஆவியின் பட்டயமாகிய தேவனுடைய வசனம். ஆவியானவர் தேவனுடைய வசனத்தை கொண்டு சத்ருவை விரட்டுகிறார். நம்ம அனைவருக்கும் தெரியும், மத்தேயு நான்காம் அதிகாரத்திலும் லூக்கா நான்காம் அதிகாரத்திலும் நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியானவரினாலே வனாந்திரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அங்கு சோதனைக்காரன் அங்கு அவனை அவரை வந்து சோதிக்கிறாப்ல. அந்த சோதனை ஒவ்வொன்றையும் அவருக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் மூலமாக கர்த்தர் எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே என்று சொல்லி உபாகமத்திலிருந்து, உபாகமம் அந்த அதிகாரத்திலிருந்து எட்டாம் அதிகாரத்திலிருந்து கூறி சத்ருவை ஓட வைக்கிறார். ஹல்லேலூயா, வெற்றி சிறக்கிறார். ஆகவே ஆவியானவர் நமக்குள்ளே வெற்றி வேந்தனாக இருக்கிறார். அவருக்கு எந்த சோதனைக்கு எந்த கத்தியை எடுத்து அவனை விரட்ட வேண்டும் என்று சொல்லி அவருக்கு தெரியும். அந்த ரோம போர் வீரனுடைய இடுப்புல ஒரு கச்சை இருக்கும், அதான் சத்தியத்தின் கச்சை. அந்த கச்சையிலே பலவிதமான ஆஹ் கத்திகள் சொருகி வைத்திருப்பான். அப்ப எப்படிப்பட்ட எதிரி எங்க தூரத்துல இருக்கிறா என்று சொல்லி அவனுக்கு தெரியும். கிட்ட வரும் பொழுது சரியான கத்தியை எடுத்து அவனை குத்தி கொலை பண்ணுவான். அதே போல நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் சத்ரு நமக்கு முன்பாக வரும் பொழுது, சோதனையை கொண்டு வரும் பொழுது, எந்த வசனத்தை கொண்டு எந்த வசனத்தை கொண்டு அவனை விரட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த அந்த வசனத்தை எடுத்து நம்மளுக்கு ஞாபகம் ஊட்டுவார். நம்ம அந்த வசனத்தை அவனுக்கு சொல்லும் பொழுது அவன் அந்த இடத்தை விட்டு அவன் வெளியேறுகிறவனாய் காணப்படுகிறான். ஹல்லேலூயா.
ஏழாவது காரியம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது அவர் என்ன கூறினார் என்றால், நான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன். I will send you a comforter who will always be with you. யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே பார்க்கிறோம். John fourteen sixteen says, அவர் உங்களோடு கூட எப்பொழுதும் இருப்பார். That is the beauty. நம்முடைய சகோதரர்கள், நம்ம பெற்றோர்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லாம் சில நாட்கள் நம்மோடு கூட இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க? போய்விடுவாங்க. ஆஹ் ஆனா அவர் நம்ம கூட எப்பொழுதும் இருக்கிறார், தேற்றரவாளனாய் இருக்கிறார். He is the comforter who's with us. He comforts us. நம்ம கஷ்டமான சூழ்நிலையில நம்ம செல்லும் பொழுது, ஒரு இழப்பின் மத்தியில நடக்கும் பொழுது, அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திடீரென்று என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டார். செப்டம்பர் எட்டாம் தேதி, என்னால் மறக்க முடியாத நாள். அந்த நாளிலே நான் அந்த செய்தியை கேட்டு அழுது கொண்டிருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே ஒரு மெல்லிய சத்தத்தின் மூலமாக பேசுகிறார். அது என்னுடைய ஊனக்காதிலே கேட்கவில்லை, ஆனால் இருதயத்திலே நான் உணர்ந்தேன். அவர் என்ன பேசுகிறார் என்று பார்த்தால், யோவான் பதிமூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து பேசுகிறார். ஆனா எனக்கு தெரியாது அந்த வசனம் தான் அவர் பேசுகிறார் என்று. அந்த வசனம் கூட எனக்கு தெரியாது. அது என்றால் பேதுருவை பேதுருடைய கால்களை ஆஹ் பே கழுவ அவர் வரும்பொழுது பேதுரு சொல்றாப்ல, என்னுடைய கால்களை கழுவக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றார், நான் செய்யறதை இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய். What I am doing now, you you do not know it now, but you shall know it hereafter. இந்த வசனம் எனக்கு ஒரு பெரிய ஆறுதலை கொடுத்தது. ஒரு தாய் தேற்றுவதை போல அந்த வசனம் எனக்குள்ளே வந்த பொழுது நான் தேற்றப்பட்டேன், ஆறுதல் அடைந்தேன். ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை தேற்றுகிறவர் மட்டுமல்ல, நமக்கு போதித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன காரியங்களை ஆவியானவர் நமக்கு நினைப்பூட்டுகிறவராய் இருக்கிறார். யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே நாம் இதை பார்க்கிறோம். He reminds us of the words of Jesus. It's amazing. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இறந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆயிற்று. ஆனாலும் நமக்குள்ளே இருக்கிற அவருடைய ஆவியானவர் அவர் சொன்ன வார்த்தைகளை நமக்கு நினைப்பூட்டுகிறார். இந்த experience everybody should have, that of the Holy Spirit reminding us of what Jesus said many years ago. ஆகவே அவர் நமக்குள்ளே இருக்கிற போர் வீரர், வெற்றி வேந்தன். நம் நமக்கு வரும் சோதனைகள், கஷ்டங்களுக்கு அவர் வெற்றி பெறுகிறார். வெற்றி நமக்கு எடுத்து அவர் எடுத்து கொடுக்கிறார். அதனால்தான் we are more than conquerors என்று வேதம் கூறுகிறது. அது மட்டுமல்ல, அவர் தேற்றரவாளனாய் இருக்கிறார். எட்டாவது குறிப்பு என்னவென்றால், அவர் நம்மை சகல சத்தியத்திலும் நடத்துகிறார். He leads us into all the truth. Amazing, isn't it? He leads us into all the truth. அவர் தெரியும் எது உண்மை, எது சத்தியம் என்று சொல்லி அவருக்கு நல்லா தெரியும். அது மட்டுமல்ல, வரப்போற காரியங்களை குறித்து அவர் அறிவிப்பார். He will tell us about the things to come. அவர் எச்சரிப்பார். அவர் இந்த வழியில போங்க, இந்த வழியில போகக்கூடாதுன்னு சொல்லி தடுப்பார். அப்படிதான் அப்போஸ்தலர் எழுதின நிருபத்திலே பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அப்போஸ்தலர்கள் வந்து ஆசியா கண்டத்துக்குள்ளே போகணும் என்று சொல்லி அவர்கள் எத்தனை they wanted to go into Asia. ஆனால் அவர்கள் அங்க எழுதப்பட்டிருக்கிறது, பரிசுத்த பரிசுத்த ஆவியானவர் அவர்களை போக விட்டார். அவர் அவங்க டைரக்ஷன் அப்படியே திருப்பிட்டாரு. திருப்பி யூரோப் கண்டத்துல, ஐரோப்பிய கண்டத்துக்குள்ளே அவர்களை அனுப்புறார். அதற்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு தரிசனத்தின் மூலமாக ஒரு மக்கதோனியால பட்டணத்துல இருந்து ஒருவன் வந்து எங்க பட்டணத்துக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். சோ ஆசிய கண்டத்துக்குள்ளே அந்த வேளையிலே பரிசுத்த ஆவியானவர்களை போக விடவில்லை. அப்ப அவங்க நினைச்சிருக்க கூடாது, அவங்க சுயத்தின்படி நாங்க நினைச்சிருக்கோம் அங்கதான் போகணும். இதான் நம்முடைய சுயமதியில நம்ம சாயக்கூடாது. Hallelujah. Trust in the Lord and lean not in thine own understanding. அதை வாசிக்கிறோம்ல நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனங்களே. ஆகவே நம்முடைய சுய புத்தி, நம்முடைய சுய காரியங்கள் வேண்டாம். ஆவியானவரே, நீங்க இந்த இடத்துல நாங்க எங்க போகணும், நாங்க என்ன செய்யணும், உமக்கு தான் ஆண்டவரே தெரியும், உமக்கு தான். ஆனால் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு நம்ம வா வாசிக்கிறோம்ல, ஆஹ் அவர் நமக்கு தம்முடைய கண்களை நம் நம்ம மேல வைத்து நம்மளுக்கு ஆலோசனை சொல்கிறார். நம்ம எந்த வழியில போக வேண்டும் என்று அவர் காட்டுகிறார், நம்மளை நடத்துவார். கண்ணை நம் அவருடைய கண்களை நம்ம மேல வைத்து நம்மளுக்கு ஆலோசனை சொல்கிறவர், போகிற வழியை நம்மளுக்கு காட்டுகிற தேவன், அருமையான கர்த்தர், அருமையான ஆவியானவர். நம்ம என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கு போக வேண்டும், அவரை கேட்டு கேட்டு நம்ம செய்யணும். நம்முடைய சுய புத்தியில நம்ம சாராமல் அவரை சார்ந்து ஜீவிக்கும் பொழுது அவர் அருமையாய் நம்மை நடத்துகிற தேவன். ஹல்லேலூயா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நம்ம இந்த காரியத்தை நம்ம புரிஞ்சு கொண்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள்ல நம்ம மாட்டிக்கொண்டு தவிக்காம இருப்போம். ஹல்லேலூயா. ஏன்னா நிறைய நேரங்கள்ல we do according to our own thoughts. நம்முடைய சுயத்திலே நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் நினைத்து அதன்படி ஆண்டவரை கேட்காமல் நாம் செய்து கொண்டிருப்பது போல பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டுகிறோம். அடுத்ததாக ஒன்பதாவது காரியம் என்னவென்றால், ஆவியானவர் எப்பொழுதும், போன வாரம் நம்ம பார்த்தோம், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரும் ஒரு தேர் இன் லவ் ட்ரையாங்கிள், அதை பார்த்தோம் அல்லவா? அப்ப ஆவியானவர் என்ன செய்கிறார்? எப்பொழுதும் அவருடைய வேலை, முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்திக்கிட்டே இருப்பார், உயர்த்திக்கிட்டே இருப்பார். Lift up Jesus, glorify Jesus. You know, that is that's he he delights to do that. அவருக்கு ரொம்ப இஷ்டம் யாரை உயர்த்துறது?
இயேசுவை மகிமைப்படுத்துவது, இயேசுவை உயர்த்துவது அவருக்கு ரொம்ப பிரியமான ஒரு காரியம். ஆமென். அது மட்டுமல்ல, இயேசுவை குறித்து அவர் சாட்சி கொடுத்துட்டே இருப்பார். He will keep on giving, testifying about Jesus. That is the beauty of our, the Holy Spirit. இதுதான் நம்ம வாசிக்கிறோம். யோ யோவான் பதினாறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே அவர் ஆவியானவர் என்ன பண்ணுவார்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து சில காரியங்களை எடுத்து நம்மளுக்கு அவர் அதை கொடுப்பார், விளக்குவார். சில காரியங்களை, சில வார்த்தைகளை அவர் இயேசு கிட்ட இருந்து எடுத்து நம்ம கிட்ட கொடுப்பாரு. அதனால அந்த வசனம் சொல்கிறது, என்னை மகிமைப்படுத்துவார். He will glorify Jesus. Hallelujah. அதே போல வரப்போற காரியங்களை குறித்து அவர் அறிவிப்பார். யோவான் பதினாறு பதிமூணு. He will tell us of the things to come. ஒரு போதகர் தன்னுடைய பாரிஷ்ல, தன்னுடைய சர்ச்ல ஒரு முக்கியமான ஒரு நபர், அவர் வந்து மூப்பராய் வைத்திருந்தார். அவர் மிகவும் அந்த மூப்பராய் இருக்கிற அந்த அவர் வந்து மிகவும் அருமையாய் வேலை செய்து கொண்டிருந்தார். அருமையாய் காரியங்களை செய்து கொண்டிருந்தனால அவரை வந்து இவர் என்ன யோசித்தார்னா, இவரை வந்து நம்ம அசிஸ்டன்ட் பாஸ்டராக நம்ம உயர் உயர்த்தி அந்த பதவிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசித்தார். அப்ப யோசித்து கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் அவர்கிட்ட மெல்லிய சத்தத்தோடு உள்ள இருந்து பேசுறாரு, வேண்டாமானே, ஆஹ் இது சரி வராது, இவரை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா இவர் வந்து கேட்கல. சொல்றாரு, இவர் நல்லா பண்ணிட்டு இருக்காரு ஆண்டவரே, நான் இவரை அடுத்த வாரத்துல இருந்து அசிஸ்டன்ட் பாஸ்டர் நான் அவரை I am going to promote him அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணிட்டார். நடந்தது என்னன்னு கேட்கிறீங்களா? ரெண்டே ரெண்டு வாரத்துல அந்த சபை ரெண்டாய் பிளந்தது. That assistant pastor split the church and produced such a headache for the pastor. அப்பொழுதுதான் அவர் உணர்ந்தார், மனம் திரும்பினார். ஐயோ, ஆவியானவர் சொன்னதை நான் கேட்காம போயிட்டேன், என்னுடைய சொந்த சுய புத்தியில நான் சா சார்ந்து இப்படி செய்துட்டேன் என்று மன்னிப்பு கேட்டார். ஹல்லேலூயா. அப்ப ஆவியானவருடைய சத்தத்திற்கு அவர் சொல்கிற காரியம் நம்மளுக்கு புரியாது இருந்தாலும், logically if it is not even logical to our human brain, just obey what God says. Hallelujah. Be obedient. கர்த்தர் சொல்லுகிற காரியத்துக்கு அப்படியே நம்ம கீழ்ப்படியும் பொழுது, ஏன்னா அவருக்கு he knows the end from the beginning. நமக்கு தெரியாது. We do not know the truth. What is reality என்பதே நம்மளுக்கு தெரியாது. சில மக்கள் நமக்கு விரோதமாய் வருகிறவர்கள் அவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்களா இருப்பார்கள். அப்போ அவங்களை அடையாளம் கண்டு கொள்கிற ஒருவர் தான் அவர்தான் நம்முடைய ஆவியானவர், நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர். கடைசியாக பத்தாவது ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போறோம். ஆவியானவர் என்ன பண்றார் தெரியுமா? நம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியானவர். He is the Holy Spirit who Brings life into us. உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், லூக்கா சுவிசேஷத்திலே ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். காபிரியல் தூதன் வருகை வந்து மே மரியாள் கிட்ட சொல்றான் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு குமாரனை பெறுவாய் என்று. அப்ப மரியாள் அவர்கிட்ட சொல்றாரு முப்பத்தி நாலாம் வசனத்துல, அது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேனே. அப்ப அவர் சொல்றாரு முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல, ஆவியானவர் உன் மேலே நிழலாட்டம் போடுவார், உன் உன்னிடத்திலே உருவாகும் குழந்தை பரிசுத்தமாக இருக்கும் என்று சொல்லி அது தேவனுடைய குமாரன் என்று சொல்கிறார். ஆகவே ஜீவனை தருகிற ஆவியானவர். ஹல்லேலூயா. ஆதியிலே ஜலத்தில் மேல் ஆவியானவர் அசை அசைவாடினார். ஹல்லேலூயா. இப்படியாக ஒவ்வொரு இடத்துலயும் எங்க ஆவியானவர் அசைவாடுவாரோ அங்க என்ன நடக்கும்னா, there will come new life. வாசிங்க ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் நானே வாசிக்கிறேன். The book of Romans chapter eight verse eleven. That's a beautiful verse. அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீர உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. What a great verse this is. இந்த வசனம் நம்மளுக்கு வந்து gives us assurance about resurrection. எப்படி ஆவியானவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினார், அதே ஆவியானவர் நமக்குள்ளே இருந்தால் என்ன நடக்கும்? ஒரு நாளிலே நாமும் உயிரோடு எழுப்பப்படுவோம். ஹல்லேலூயா. சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தை உயிரோடு எழுப்புகிறவர் அவர் ஒருவரே தான். ஹல்லேலூயா. ரோமர் எட்டு ப பதினொன்னாம் வசனத்திலே நாம் பார்க்கும்படி அவர்தான் நமக்குள்ளே இருந்து அவர் அந்த வல்லமை, the power of God through the Holy Spirit will quicken our bodies and raise us up. இது அவருடைய வல்லமை தான். ஈவன் அந்த ராப்சர், இந்த ரகசிய வருகையில நம்மை மறுரூபப்படுத்துகிற வல்லமையும் ஆவியானவருடைய வல்லமை. ஆகவேதான் இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. கொலோசியருக்கு பவுல் எழுதுகிறார், கொலோசியர்ல ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், அதான் மகிமையின் நம்பிக்கை, the hope of glory. கிறிஸ்து தான் நமக்குள்ளே இருக்கிற கிறிஸ்து ஆனவர், ஆவியானவர் மூலமாக நமக்குள்ளே இருக்கிற கிறிஸ்து தான். What is he? Who is he? He is the hope of glory. அவர்தான் நமக்கு மகிமையின் நம்பிக்கையாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான ஒரு காரியம் பாத்தீங்களா? எவ்வளவு அருமையான காரியம். உன் ஒரு காரியம், இவைகளெல்லாம் நாம் பார்க்கும்பொழுது நம்ம கேட்கலாம், நாம் என்ன செய்ய முடியும்? நான் சொன்னேன், ஆவியானவர் உங்களுக்கு விரும்பின விரும்பினீங்கன்னா you must ask, வாஞ்சிக்கணும், கேட்கணும். அது மட்டுமல்ல, ஒரு முக்கியமான அவரோடு கூட எப்பொழுதும் இணைந்து இருக்க வேண்டும் என்றால் ஒரு முக்கியமான காரியம், அது யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல இருக்குது. யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்திலே அது காரியத்தை பார்க்கிறோம். என்ன காரியம் என்றால், அவர் என்ன கூறுகிறார்? என்னிடத்திலே ஒரு அன்பா இருந்தால் என்னுடைய கட்டளைகளை கீழ்ப்படிவான். அப்ப என்னுடைய கட்டளைகளை அவன் கீழ்ப்படிந்தால் பிதாவானவர் அவனிடத்திலே அன்பா இருப்பார். பிதாவானவர் அவனிடத்திலே அன்பா இருந்தால் நாங்கள் வந்து அவனோடு கூட இருப்போம். We will dwell within him. So இதுதான் sequence. When somebody loves Jesus, when you love him, ஆண்டவராய் இயேசு சொன்ன கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிவோம். We'll obey the commandments. Obedience is the key to opening blessings in your life. உங்களுடைய வாழ்க்கையிலே தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை திறந்து அந்த கதவை திறக்கிறது கீழ்ப்படிதல். தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியும் பொழுது என்ன நடக்கிறது? கீழ்ப்படுகிறவனுக்கு மேல் பிதாவானவர் அவன் மேல் அன்பா இருப்பார். நாங்கள் அவர்களோடு கூட திரியேக தேவன் மூவரும் வந்து அவர்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுதான் நமக்கு முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஒரு சாட்சியை நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி முதல் அலை கோவிட் வேவ், அதில் நானும் என் மனைவியும் we were affected. தனி ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் நாங்கள் we were admitted, கோயம்புத்தூர்ல அட்மிட் ஆயிருந்தோம். அப்பொழுது எட்டாம் தேதி ஒரு வாரம் சென்றது. டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியாது, இது முதல் அலை தான், அதனால நாங்கள் வெறும் பாராசிட்டமால் மட்டும் கொடுத்து கொண்டிருந்தாங்க. ஆஹ் அப்பொழுது வந்து எங்களுக்கு நான் நாங்களும் கேட்டோம். அவங்க சொன்னாங்க, we don't know what to do, but we will see, we'll watching you, we are watching யூன்னு சொன்னாங்க. ஒரு வாரம் கடந்து விட்டது. என்னுடைய ரெண்டு பேருக்குமே கோவிட். என்னுடைய டெம்பரேச்சர் நூத்தி மூணு நூத்தி நாலு என்ற ரொம்ப அதிகமா இருந்தது. எட்டாவது நாள், அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம், திடீரென்று என்னுடைய சேச்சுரேஷன், ஆக்சிஜன் சேச்சுரேஷன் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு இருந்தது. திடீரென்று எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுக்கு வந்து விட்டது. எல்லாம் என்னுடைய அலாம், அந்த பல்ஸ் ஆக்சிமீட்டர்ல இருந்து அலாம் பீப் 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 பீப்னு அடிக்க ஆரம்பிச்சது. உடனே சிஸ்டர்ஸ் எல்லாம் ஓடி வந்தாங்க, டாக்டர்ஸ் ஃபோன் பண்ணாங்க, இந்த மெடிசனை கொடுங்க, இந்த ஸ்டீராய்டை போடுங்க, இந்த மருந்து கொடுங்க என்று சொல்லி, ஆன்டிவைரல் ட்ரக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா மருந்து கொடுத்தாங்க. ஆனாலும் அப்ப அந்த இவைகள்லாம் எனக்கு சரிப்படுத்தவில்லை. என்னுடைய உள்ளத்திலே ஆவியானவர் பேசுகிற மெல்லிய சத்தம் எனக்கு கேட்டது. ஆங்கிலத்திலே பேசுகிறார். He speaking in English. He saying, "Son, enjoy the joy ride on my shoulders. Son, enjoy the joy ride on my shoulders." இந்த வசனம், இந்த இது வசனத்திலே இந்த வார்த்தைகள் என்னுடைய உள்ளத்திலே பாய்ந்த மாத்திரம் எனக்கு ஒரு விடுதலை கிடைத்தது. எனக்கு ஒரு திருப்பியும் என்னுடைய உடலிலே ஒரு புத்துணர்வும் ஒரு எனர்ஜியும் அடைகிறதை நான் உணர்ந்தேன். அமேசிங்கா இருந்தது. ஒரு வாரத்திலே நான் ஹாஸ்பிட்டலை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகி பின்பு சிடி ஸ்கேன் எடுக்கும் பொழுது ரெண்டு வாரம் கழித்து வாங்க சிடி ஸ்கேன் எடுக்கலாம்னு சொன்னாங்க. என்னுடைய நுரையீரல் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யறதை டாக்டர் சொன்னாங்க. There was nothing wrong. Hallelujah, praise God. அப்பொழுதுதான் என்னுடைய நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நான் முழு நேர ஊழியத்துக்கு நான் ஒப்பு கொடுத்தேன். அப்பொழுதும் ஆண்டவர் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் அறுபத்தி ரெண்டாம் வசனத்தின் மூலமாக பேசினார். கலப்பையின் மேல் கையை வைத்தவன் திரும்பி பார்க்காதே. You go and do my ministry. Hallelujah. So தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறவர். நமக்கு he was the one is the life giving Holy Spirit. He is the life giving Holy Spirit. ஆகவே என் மகனே, நான் உன்னை தோள்களிலே சுமந்து கொண்டிருக்கிறேன், நீ சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறு. இதே வசனம்தான். என்னுடைய பேர் பெஞ்சமின் சசிகுமார். அப்பொழுது என்னுடைய இந்த உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், பெஞ்சமினின் ஆசீர்வாதம், கோத்திரத்தின் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது அவள் சொல்லுவா, அவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்றா வேதத்தில் எழுதப்பட்டது என்றால், மகனே, நீ are a beloved son, நீர் மிகவும் பிரியமான மகன், you are in you are on his show my shoulders, I am carrying you. அதே போல நாம் வாசிக்கிறோம் உபாகமம் ஒன்னு முப்பத்தி ஒண்ணுல அந்த வசனத்திலையும் பார்க்கிறோம், நாம் கர்த்தர் நம்மை தோள்களிலே சுமந்து செல்கிற தகப்பன் தன் பிள்ளையை தோள்களிலே சுமந்து கொண்டிருக்கிற போல, He is carrying us according to Deuteronomy one thirty-one. So these are the words. கர்த்தருடைய வசனம் ஆவியும் ஜீவனுமாயிருக்கிறது. யோவான் ஆறு அறுபத்தி மூணுல நம்ம பார்க்கிறோம். John six sixty three. The word of God is both spirit and life. இந்த ராத் இந்த உங்களுக்கு ராத்திரி வேளை அமெரிக்கால, எங்களுக்கு காலை வேளையில நாம் வந்திருக்கிறோம். நாம் ஒரு ஜெபத்தை நாம் செய்ய போகிறோம். என்னோடு கூட நீங்க ஜெபிக்க வேண்டும் என்றால் ஜெபிங்க. எனக்கும் இந்த ஆவியானவர் வேணும். I need the Holy Spirit, Lord. I need this anointing. I need the baptism. என்ன என்னோடு என்னை நிரப்புகிற ஆவியானவர் எனக்கு பத்து காரியங்களை எனக்கு பிரயோஜனமாக இருக்க இருக்கிறீரே, இந்த பத்து காரியங்களும் என்னுடைய வாழ்க்கையிலும் நீர் எனக்கு செஞ்சு தாங்க, என்னோடு கூட இருங்க, என்னை விட்டு நீங்க விலகவே மாட்டீங்கன்னு வேத வசனம் சொல்கிறதே, எனக்கு I need you Lord என்று சொல்லி வாஞ்சிக்கிறவங்க இந்த ஜெபத்தை செய்யலாமா? Can you close the word of prayer? Let's pray. Thank you, Father. Hallelujah. பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துறோம். எங்களோடு கூட நீர் பேசினீர் அப்பா. யாரெல்லாம் இன்றைக்கு கேட்கிறாங்களோ, I need the Holy Spirit. I need the baptism of the Holy Spirit. என்னை அபிஷேகங்க, உம்முடைய வல்லமையினாலே, உம்முடைய கிருபையினாலே, உம்முடைய இரக்கங்களினாலே என்னை அபிஷேகித்து, என்னை போதித்து, நான் நடக்க வேண்டிய வழிகளில் என்னை நடத்துங்க. சத்ருவின் கைகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை கொண்டு நான் ஜெயம் பெற எனக்கு கிருபை தாங்க. என்னை உயிர்ப்பீங்க ஆண்டவரே. நான் கிறிஸ்துவை மட்டும் மகிமைப்படுத்துவதாக, எனக்கு நான் மகிமை தேடிக்கொள்ளாமல். I don't want to glory in myself, Lord. I want to only lift up Jesus. நீங்க எனக்குள்ளே இருந்தா தான் இதெல்லாம் நடக்கும். என்னுடைய போகிற வழி எனக்கு தெரியும். இருட்டாக இருக்கிறது ஆண்டவரே, எனக்கு ஒன்றும் தெரியல. ஆவியானவரே, நீங்களே எனக்குள்ளே இருந்து அந்த வெளிச்சத்தை காட்டுங்க, நான் செல்ல வேண்டிய வழியை காட்டுங்க என்று சொல்லி ஜெபிக்கலாமா? Thank you Father. அப்பா, எங்களோடு நீங்க இடைப்படுங்க. யாரெல்லாம் இந்த ஜெபத்தை ஜெபித்திருக்கிறாளோ நீங்க ஆவியானவர் அவரை நிரப்புங்க. Thank you Father. இயேசுவே, உம்முடைய ரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை சிலுவையின் சிந்தன ரத்தத்தினாலே எங்களுடைய பாவங்களை எல்லாம் கழுவி, அப்பா நீர் எங்களை அப்பா ஆவியானவராலே நிரப்பி, உம்முடைய வருகை மிக சீக்கிரமா இருக்கிறதுனாலே உம்முடைய வருகைக்கே எங்களை ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்த வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். எல்லா துதி கன மகிமை ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.